வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். நித்தி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்த ஜெர்மனிக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நித்தி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாகக் குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத், இமாச்சல பிரதேச முதலமைச்சர் திரு சுக்வீந்தர் சிங் சுகு உள்ளிட்ட பல்வேறு மாநில மற்றும் யூனியன் பிரதேச முதலமைச்சர்கள், துணைநிலை ஆளுநர்கள், மத்திய அமைச்சர்கள், நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர், தலைமைச் செயல் அதிகாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கு வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்பதே இந்த ஆண்டின் கருப்பொருளாகும். தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்த ஜெர்மனிக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். பெர்லின் நகரில் வெளிநாட்டு உறவுகளுக்கான ஜெர்மன் கவுன்சிலின் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதலை ஆரம்பத்திலேயே ஜெர்மனி கண்டித்தது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். மேலும் அந்நிய தாக்குதலிலிருந்து நாட்டையும் மக்களையும் தற்காத்துக் கொள்ளும் உரிமை இந்தியாவுக்கு உள்ளது என்று ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தான் அரசு நீண்ட காலமாகவே தீவிரவாதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வருவதுடன் அவர்களுக்கு புகலிடம் அளித்து வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் குற்றம் சாட்டினார். சுற்றுலாப் பயணிகளிடம் மனரீதியாக அச்சத்தை ஏற்படுத்தி பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் நோக்கிலேயே பஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை பல்வேறு நாடுகளும் ஆதரிப்பதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து வெளிநாடுகளிடம் எடுத்துக் கூறுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் இன்று பஹ்ரைன் சென்றுள்ளனர். பிஜேபியைச் சேர்ந்த திரு பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான இக்குழுவில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு குலாம் நபி ஆசாத், ஏஐஎம்ஐஎம் கட்சியின் திரு அசாதுதீன் ஓவைசி, திரு நிஷிகாந்த் துபே உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோன்று திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான மற்றொரு குழுவினர் டோக்கியோவில் இந்திய சமூகத்தினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் கலந்துரையாடியுள்ளனர். அப்பாவி மக்கள் என்ற போர்வையில் தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் பதுங்கியிருப்பதை அனுமதிக்க முடியாது என்று ஐ நா பாதுகாப்பு சபையில் இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆயுத போராட்டங்களிலிருந்து பொதுமக்களை பாதுகாப்பது குறித்து பாதுகாப்பு சபையில் நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்ற ஐ நாவுக்கான இந்தியாவின் நிரந்தர தூதர் திரு பர்வதனேனி ஹரீஷ், எல்லைக்கு அப்பாலிலிருந்து பாகிஸ்தானால் தூண்டிவிடப்படும் தீவிரவாதத்தால் இந்தியா பல தசாப்தங்களாக பாதிப்பை எதிர்கொண்டு வருவதாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் கொல்லப்பட்ட தீவிரவாதியின் உடலுக்கு பாகிஸ்தான் அரசின் உயர் அதிகாரிகள், ராணுவ மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தியதன் மூலம் தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வருவது உறுதியாகியுள்ளது என்றும் திரு ஹரீஷ் குறிப்பிட்டார். மும்பை தாக்குதலில் இருந்து பஹல்காம் தாக்குதல் வரை பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா ஆல்பர்ட் ஏக்காவின் வீரதீர சாதனைகள்.
ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவரான லான்ஸ் நாயக் ஆல்பர்ட் ஏக்கா தமது இருபதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இராணுவத்தில் பணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின் போது திரிபுரா மாநிலம் அகர்தலாவுக்கு கிழக்கே ஆறரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கங்கா சாகர் பகுதியில் செயல்பட்டு வந்த பாகிஸ்தான் ராணுவ நிலையை கைப்பற்றும் பொறுப்பு ஆல்பர்ட் ஏக்கா பணியாற்றிய பதினான்காம் கார்டு படைப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து பதினான்காம் கார்டு படைப்பிரிவு எதிரிகளின் நிலையை நோக்கி கடுமையான தாக்குதலை தொடங்கியது. ஆல்பர்ட் ஏக்கா அந்த அணியின் ஒரு பிரிவுக்கு தலைமையேற்று தாக்குதலை மேற்கொண்டார். அப்போது எதிரி படைகள் இந்திய படைகளை நோக்கி கடுமையான பீரங்கி மற்றும் துப்பாக்கி தாக்குதலில் ஈடுபட்டனர். பதுங்குகுழி ஒன்றிலிருந்து எதிரிகளின் இயந்திர துப்பாக்கியிலிருந்து சரமாரியாக வெளியேறிய குண்டுகளால் தமது படைப்பிரிவில் கடுமையான உயிர் சேதம் ஏற்பட்டதை உணர்ந்த ஆல்பர்ட் ஏக்கா தமது இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் எதிரிகளின் பதுங்கு குழியை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டார். தமது துப்பாக்கியில் பொருத்தப்பட்டிருந்த சிறிய ரக ஈட்டியால் இரண்டு பேரை குத்தி கொன்றார். இந்த சண்டையில் ஆல்பர்ட் ஏக்கா கடுமையாக காயமடைந்த போதிலும் எதிரிகளின் பதுங்கு குழிகளை கைப்பற்றுவதிலேயே மும்முரமாக இருந்தார். தமது அணியைச் சேர்ந்த வீரர்களுடன் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை நெருங்கிய போது எதிரிகள் அரண் ஒன்றிலிருந்து எந்திர துப்பாக்கியால் சுட்டனர். எதற்கும் அஞ்சாத ஆல்பர்ட் ஏக்கா எதிரி படைகளின் பதுங்கு குழி மீது கையெறி குண்டை வீசியதில் எதிரி படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார், மற்றொருவர் காயமடைந்தார். மேலும் எதிரிகளின் பதுங்கு குழிக்கு காவலாக இருந்தவரையும் ஆல்பர்ட் ஏக்கா தமது ஈட்டியால் குத்தி கொன்றார். இதன் மூலம் அவரது படைப்பிரிவு எதிரிகளின் தாக்குதலில் இருந்து தப்பியதுடன் சண்டையில் வெற்றியும் பெற்றது. எனினும் இந்த சண்டையில் படுகாயமடைந்த லான்ஸ் நாயக் ஆல்பர்ட் ஏக்கா நாட்டிற்காக உயிர் நீத்தார். பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட அவருக்கு நாடு தலை வணங்குகிறது.
தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி பருவமழை தொடங்கிய நிலையில் இந்த ஆண்டு எட்டு நாட்கள் முன்கூட்டியே தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி பருவமழை தொடங்கிய நிலையில் தற்போது மே இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியிருப்பதையும் வானிலை மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் கேரளாவில் அடுத்த ஆறு நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலும் கேரள எல்லையை ஒட்டிய நீலகிரி மாவட்டத்தில் இன்று உதகை, குந்தா, பந்தலூர், கூடலூர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இம்மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வரும் இருபத்தாறு மற்றும் இருபத்தேழு ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த கூடுதல் ஆட்சியர் அலுவலகத்தில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கனமழை பெய்யும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்களை தங்க வைப்பதற்காக வெள்ள நிவாரண முகாம்களில் குடிநீர், கழிப்பிடம், மின்சாரம் உள்ளிட்ட வசதிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. நிலச்சரிவு அபாயம் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ள இருநூற்று எண்பத்தி மூன்று பகுதிகளில் கடந்த ஒருவார காலமாக நாற்பத்தைந்து மண்டல குழுக்கள் இரவு நேர பணியில் ஈடுபட்டு அது தொடர்பான தகவல்களை மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து வருகின்றனர். மேலும் ஆபத்தான சூழ்நிலையில் பொதுமக்கள் நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
இதேபோன்று கோவை மாவட்டத்திலும் கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் உள்ள கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை மாநகரம் மற்றும் மாவட்ட பகுதிகளில் நேற்று முதல் லேசான சாரல் மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டி கனமழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள கோவை குற்றாலத்தில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் குற்றாலத்தில் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோடைக்கால விடுமுறையொட்டி சுற்றுலா பயணிகள் பலரும் கோவை குற்றாலத்திற்கு குளிக்க வரும் நிலையில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
இதனிடையே அரபிக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதால் தமிழகத்தின் கடலோரப் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. எண்ணூர், காட்டுப்பள்ளி, சென்னை, கடலூர், நாகை துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. அரபிக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் பாம்பன் பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்து ஒன்று பதினெட்டு, இருபத்து நான்கு இருபத்தி இரண்டு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் யுஷி டனாக்காவை வென்றார். I P L cricket போட்டியில் தில்லி அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. ஜெய்ப்பூரில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நித்தி ஆயோக்கின் பத்தாவது நிர்வாகக் குழுக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்த ஜெர்மனிக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.